அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. அனைவருக்கும் மெரி கிறிஸ்மஸ் மக்களே. Kallakurichi மாவட்டம் கனியாமூர்ல தனியார் பள்ளியில் Srimathi அப்படிங்கிற மனு தற்கொலைப்பட்டு இறந்து போன வழக்கின் தொடர்ச்சியாக நேற்று கோர்ட்டில் ஜட்ஜு லீவ் ஆயிருக்காரு. நிறைய பேர் கேட்டீங்க, ஏன் சார் ஜட்ஜு லீவ் ஆகிட்டே இருக்காரு அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்கிறீங்க. ரெண்டாவது, கலவர வழக்கு அப்படிங்கிறது நவம்பர் சார்ஜ் ஷீட் போட்டிருக்க வேண்டுமே, இன்னும் ஏன் போடாமல் இருக்காங்க அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்கிறீங்க. அதே மாதிரி இன்னும் முக்கியமாக செல்விக்கு Climax நெருங்குகிறது அப்போ டைட்டில் பார்த்தா நீங்கள் உள்ளே வந்திருப்பீங்க. எப்படி Climax நெருங்குகிறது, என்ன நடக்க டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். Srimathi யின் தற்கொலை வழக்கு அப்படிங்கிறது கோர்ட்டில் இன்னும் சார்ஜ் ஷீட் நம்பராகாமல் இருக்குது மக்களை. இது நம்பராகாமல் இருக்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, செல்வி இந்த வழக்கில் பெட்டிஷனராக தெரியாமல் இருந்துட்டதின் காரணமாக செல்வி போட்டிருக்கக்கூடிய பொட்டஸ் பெட்டிஷன் அப்படிங்கிறதுக்கு இன்று இன்னும் கொஞ்ச நாளில் அநேகமாக அந்த பொட்டஸ் பெட்டிஷன் இவங்க போடாட்டியும் போட்டாலும் போடாட்டியும் அது நம்பராக வேண்டிய சூழ்நிலை உருவாகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சார்ஜ் ஷீட் வந்து கொடுத்தாங்க மக்களே கோர்ட்டில். கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷ காலம் ஆகிடுச்சு. ஒன்றரை வருஷமாக ஒரு ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் போடாமல் எப்படி இழுத்தடிக்க முடியும் அப்படிங்கிறத செல்வி பண்ணி காமிச்சிருக்கா அப்படிங்கிறதே பார்க்க முடிகின்றது. சரி, இப்போ ஒரு விஷயம் பார்க்க வேண்டும் மக்கள். அதாவது இந்த ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் இவங்க போடுறாங்க போடலை, ஆனால் ஏன் இன்னும் கலவர வழக்கு நான் சார்ஜ் ஷீட் போடாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்கிறீங்க இல்லைங்களா? எல்லாத்துக்கும் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் பார்க்க வேண்டும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கலவரத்தை உருவாக்கியது யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. நீங்கள் பார்த்தா தெரியும், கலவர வழக்கு விசாரணை அப்படிங்கிறதுல செல்வி, அதுக்கப்புறம் அவனுடைய கணவர் ramalingam, அவனுடைய அண்ணனான அந்த நபர் செந்தில் முருகன், இவங்க எல்லாரையுமே எஃப்ஐஆரில் ஒன் டூ த்ரீ அக்யூஸ் சேர்த்துருப்பாங்க. நீங்கள் பா இங்கே இது ஒரு விஷயம் பாருங்கள். அதாவது இந்த வழக்கை எப்படி யோசிச்சு பாருங்கள். சார்ஜ் ஷீட் படி எஃப்ஐஆரின் படி பார்த்தீங்கன்னா ஐபிசி முந்நூற்றி ஆறு அபட்மெண்ட் டு சூசைட், தற்கொலைக்கு தூண்டிய வழக்குன்னு தான் போடப்பட்டிருக்கு இந்த மாணவி வழக்கை பொறுத்தளவுக்கு. எங்கேயுமே இதை இவங்க சொல்கிற மாதிரி கொலை வழக்கோ இல்லை ரேப்பன் மர்டர்லாம் போடல. இப்போ தற்கொலைக்கு தூண்டி இவ தற்கொலை பண்ணிட்டு போயிட்டா அப்படின்னு தான் போடப்பட்டிருக்கு. இப்போ இந்த சார்ஜ் ஷீட்டுடைய வெளியே ப்ராசிக்யூட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா தற்கொலைக்கு தூண்டின வழக்குன்னு போட்டிருக்கிறீங்க, யார் தற்கொலைக்கு தூண்டினாங்க அப்படிங்கிறத ஏன் ப்ராசிக்யூட் பண்ணலை அப்படிங்கிற கேள்வி வரும். இப்போது ஜட்ஜ் அவர்கள் எப்பொழுதுமே ஒரு விஷயம் புரிந்து கொள்ள வேண்டும் மக்களே, ஜட்ஜு இவ்வளோ லாங் லீவ்லாம் யாரும் போகவே மாட்டாங்க. அப்போது நீங்கள் ஒரு விஷயம் இன்னொரு விஷயம் பார்க்கலாம். உங்களுக்கு சிஜேஎம் Kallakurichi யில் வந்து பெரிய அளவில் வழக்குகள் வந்து பேர்டன் கிடையாது. நீங்கள் செல்வி வழக்கே வரும்பொழுது பார்த்தா தெரியும், கூட்டம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், வழக்குகள் ரொம்ப ரொம்ப குறைவாக தாங்க போயிட்டுருக்கு. அப்படி இருக்கிற சமயத்தில் செல்வியோடைய வழக்கு வரும்பொழுது மட்டும் ஜட்ஜு லீவ் போடுறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்னெடுப்பலாம். அது என்ன காரணமாக இருக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா, ஜட்ஜு கிட்டத்தட்ட அந்த ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்கங்கள் கொண்ட சார்ஜ் ஷீட்டை படித்து கொண்டிருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏனால் இப்போ கொடுக்கக்கூடிய ஆர்டர் அப்படிங்கிறது இவங்க ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் போடுறாங்களோ போடலையோ, இப்போ நம்பராக போகுது சார்ஜ் ஷீட். இப்போ நம்பராக போகுது சார்ஜ் ஷீட் அப்படின்னால் நம்பர் ஆகும் பொழுது இந்த சார்ஜ் ஷீட்டின் படி இது தற்கொலைக்கு தூண்டிய வழக்கு. தற்கொலைக்கு தூண்டியவர் யார் அப்படின்னு செல்வி பெயரைத்தான் சார்ஜ் ஷீட்டுக்கு உள்ளே மென்ஷன் பண்ணியிருக்க முடியும். ஏனால் நமக்கு நடந்த கதை எல்லாமே தெரியும். நடந்த விஷயத்தை வைத்து பார்க்கும் பொழுது செல்வியுடைய டார்ச்சர் தாங்காமல் தான் அந்த பொண்ணு இறந்துருக்கிறா அப்படின்னு சார்ஜ் ஷீட் தான் போட்டிருப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் தற்கொலைக்கு தூண்டிய வழக்கு அப்படிங்கிற விஷயத்தில் இந்த மாணவியுடைய வழக்கில் இதை ப்ராசிக்யூட் பண்ணுறதுன்னு ஒரு விஷயம் இருக்கிறது. ப்ராசிக்யூட் பண்ணி அவங்க தான் இந்த வழக்கை ஃபேஸ் பண்ண வேண்டும், ட்ரையலை ஃபேஸ் பண்ணணும். எஃப்ஐஆரின் படி தற்கொலைக்கு தூண்டியது யார்? ஸ்கூல் தரப்பா? கிடையாது. டீச்சர்ஸா? கிடையாது. அப்புறம் யாருன்னா செல்வி தான் அப்படின்னு இந்த வழக்கில் ப்ராசிக்யூட் பண்ணுவார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கலாம் மக்களை. அப்படி ப்ராசிக்யூட் பண்ணுறதுக்கு நீதிபதி அவர்கள் இந்த வழக்கை பற்றி அந்த சார்ஜ் ஷீட்டை ஃபுல்லாக படித்து பார்த்துருந்தால் மட்டும்தான் ப்ராசிக்யூட் பண்ணும் பொழுது இந்தந்த கிரவுண்ட்ஸை ப்ராசிக்யூட் ஆகும் அப்படின்னு அவருக்கு தெரிய வரும். ஸோ அதனால் கூட கடந்த இரண்டு வாய்தாக்களாக பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் நீதிபதி வந்து லீவ் எடுத்திருப்பாருன்னு பார்க்க முடிகின்றது. ஒன்று. ரெண்டாவது, இப்போது இந்த விஷயங்கள் இந்த உள்ள சார்ஜ் ஷீட்டில் போடப்பட்டிருக்கிற சம்பவங்கள், அதற்கான சர்க்கம்ஸ்டான்ஷியல் எவிடன்சஸ்ஸு, அதற்கான அவங்களுக்கு எவிடன்சஸ்ஸு, விட்னஸ் எல்லாத்தையுமே வந்து சேர்த்துருப்பாங்க. இது எல்லாமே செல்விக்கு தெரியாமல் கிடையாது. செல்விக்கு இந்த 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 காரணங்களால் மட்டும்தான் அந்த பொண்ணு தற்கொலை பண்ணி இறந்தான்றது கண்டிப்பாக தெரியும். அப்படி தெரிஞ்சும் செல்வி அங்கே டுவெல்த் அன்னைக்கு தேர்ட்டீன்த் அன்னைக்கு விஷயம் வெளியே தெரியுது. தேர்ட்டீன்த்லேருந்து சிக்ஸ்டீன்த் வரைக்கும் அவ்வளோ வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஒன்று தட்டை வச்சு இந்த மாதிரி வந்து ஆடியோ ஒன்று பேசி வீடியோ ஒன்று பேசி மக்களை வந்து மாபை மொபிலைஸ் பண்ணி கலவரத்தை ஏற்படுத்தியிருக்கா அப்படிங்கிற அடிப்படையில் தான் கலவர வழக்கில் ஏ ஒன் அக்யூஸை சேர்த்துருக்கிறாங்க செல்வியை. ஸோ இந்த இரண்டு வழக்கும் ஒன்று ஒன்று பின்னி பிணைந்த வழக்குகள் தான். அப்போது செல்வியோட எண்ணத்தை பாருங்கள். மாணவி அந்த பொண்ணு தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டா, பணத்தை எதிர்பார்த்துருக்கா ஸ்கூல்கிட்ட, பணம் கொடுக்க மாட்டேன்னு ஸ்கூல் சொல்லிட்டாங்க. அதனால் இவளுடைய அந்த ஃபீமேல் விமனு, விமன் கிரையிங்கு, விமனுடைய சிம்பத்தி அப்படிங்கிற அந்த ஒரு பிளே கார்டை யூஸ் பண்ணிக்கிட்டு இவ்வளோ பெரிய மாப் மொபிலைஸ் பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிற விஷயம் கலவர வழக்கு சார்ஜ் ஷீட்டில் நிச்சயமாக பிரதிபலிக்கும். ஏனென்றால் கலவர வழக்கில் வந்த பல பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க போலீஸ். அத்தனை பேர்ட்டையும் கேட்குறப்ப சொல்கிற வார்த்தை, நீ எப்படிப்பா வந்த, பொண்ணு தெரியுமா உனக்கு, சொந்தக்கார பொண்ணா? இல்லை சார். எப்படி வந்த? அந்த அம்மா வீடியோலாம் போட்டு சார், பார்த்தா சார் வந்தேன். ஸோ கிட்டத்தட்ட அந்த கலவர வழக்கில் அரெஸ்ட் ஆன வந்து முக்கால்வாசி பேர் சொல்கிற விஷயம் இதுதான். அந்த அம்மா வீடியோ போட்டு சார், பார்த்தா வந்தேன் சார். அப்போது இப்படி ஒரு தற்கொலை நிகழ்ந்திருக்கா நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சும் அதை ரேப் அண்ட் மர்டரு, நரபலின்னு சொல்லிட்டு கண்டமேனி கதை அளந்து விட்டு மாப் மொபிலைஸ் பண்ணி ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி ஸ்கூலை எரிச்சிருக்கா செல்வி அப்படின்னு இந்த இரண்டு வழக்கையும் இன்டர்லேட்டடாக மட்டும்தான் விசாரிக்க முடியும். ஸோ அதனால தான் பார்த்தா தெரியும் மக்களே, கலவர வழக்கில் விசாரணை முடிந்திருந்தும் சார்ஜ் ஷீட்டுடைய ஃபைனல் ஸ்டேஜ் இருந்தும் இந்த வழக்குடைய சார்ஜ் ஷீட் நம்பரிங்க்கு பிறகு அதை செய்வதற்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்க்க முடிகின்றது. சரி, இப்போ இன்னொரு விஷயம் பார்க்கலாம் மக்களே. இதை மிக முக்கியமான விஷயம். அதாவது ஒரு படத்தில், அஞ்சான் படத்தில் நினைக்கிறேன் வரும், அதாவது சூர்யாவை நீங்கள் கூட்டு போகலப்பா, சூர்யா தான் உங்களை வந்து கூட்டு போயிட்டுருக்காருன்னு ஒரு ஒரு சீன் வரும், அந்த கேபெல்லாம் போகிற சீனில். அந்த மாதிரி தான் இந்த வழக்கில் உண்மை பார்த்தீங்கன்னா, பாப்பா மோகன் செல்வியை காப்பாற்ற கிடையாது. பாப்பா மோகன்ற வழக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, விடுதலை சிறுத்தை கட்சியை செல்வி காட்டி கொடுக்காமல் இருப்பதற்காக செல்வியிடம் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான நபர். எந்த ரூபத்திலையும் எந்த இடங்கள்லையும் எந்த விசாரணையிலையும் எங்கேயுமே செல்வி விசிகேவை காட்டி கொடுத்து விடக்கூடாது. First point. ரெண்டாவது, இந்த கலவர வழக்கை பொறுத்தளவுக்கு திருமாவளவன் டைரக்ட் இன்வால்வ்டு. ஏன்னால் ஃபிஃப்டீன்த் அன்னைக்கே வந்து அங்கே ஸ்ரீதர் ஐஏ ஸ்ரீதர் ஐஏஎஸ்கிட்ட பேசி, அதுக்கப்புறம் வந்து அங்கே எஸ்பிகிட்ட பேசி, எல்லாட்டையும் பேசி, எஸ்பி அவர்கள் பதினேழாம் தேதி அன்னைக்கு காலைல ஒன்பது மணிக்கு சுமோவில் வந்து அங்கே இருக்கக்கூடிய பாதுகாப்புக்கு இருந்த அத்தனை போலீஸ்காரங்கிட்ட இருந்தும் லத்தியை வாங்கிட்டு போயிருக்காங்க. இது வந்து இருக்கிறதுலே ஒரு விசித்திரமான ஒரு செயல். லத்தியே செல்வகுமார் எஸ்பி வாங்கிட்டு போகிறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு திருமாவளவன் வந்து பேசிட்டு போன விஷயம்தான். அன்னைக்கு கொஞ்சம் பசங்க த கொஞ்சம் ஓவராக நடந்துப்பாங்க, லத்தியால் அடிச்சிடாதீங்க அப்படிங்கிறதுக்காக கொண்டு பண்ணப்பட்ட விஷயம்தான். இது எல்லாமே திருமாவளவன் டைரக்ட் இன்வால்வ்டு. இது எல்லாமே செல்விக்கும் தெரிஞ்சது நடந்திருக்கு நடந்திருக்கிறது. ஸோ இந்த இடத்துல திருமாவளவனும் திராவிடமணியும் விசிகேல பல முக்கிய நபர்களும் இதில் இன்வால்வ்டு அப்படிங்கிற விஷயம் விஷயத்தை வெளியே சொல்கிறக்கூடாது செல்வின்றதுக்காக பாப்பா மோகன் மூலியமாக இதை பாருமா, இவர் தான் அவனுக்கு பாதுகாவலர், பாப்பா மோகன் அட்வொகேட் வச்சுக்கோ. யோசிச்சு பாருங்க மக்களே, ஆரம்பத்தில் இந்த வழக்கில் ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக எல்லாத்தையும் வந்து வெளியே வந்து பேசி நக்கீரன் பிரகாஷ் வந்து அந்த ஒரு லெட்டர் எழுதியிருந்தாங்க, அந்த பொண்ணு லெட்டர் டிரைவர்கிட்ட இருந்துச்சு அப்படின்னு சொல்லி வெளியே சொன்ன உடனே அதை எதிர்த்து ஒரு பேட்டி கொடுத்து அவர் தேவையில்லாமல் கேஸ் திசை திருப்பி உட்காந்துருக்காருங்க, அவர் கேஸை பற்றி ஒன்றும் தெரியவே இல்லை, அவர் கேஸ் என்ன தெரியாமல் பேசிகிட்டு இருக்காருன்னு சொல்லி வெளியே வந்து பேசியவர் திரு காசி விஸ்வநாதன் அவர்கள் தான். அவர் அட்வொகேட்டு, அவங்க அப்பா பிபிஆர் இருந்திருக்காருன்னு கேள்விப்படுகின்றோம். ஸோ அந்த காசி விஸ்வநாதன் அவர்களுடைய அட்வொகேட்டாக செல்விக்கு இருந்து அவரை மாற்ற வைத்து திரு பாப்பா மோகன் உள்ளே வந்திருந்தார் அப்படின்ற பொழுதே நம்ம யோசித்திருக்க வேண்டும். நான் அப்பயே சொன்னோம் நம்ம அந்த விஷயத்தை. விசிகேவை நம்பி ஏற்படுத்த கலவரத்தில் கடைசியாக செல்விதான் பகடக்காயாகவும் பலியாடாகவும் மாறப்போகிறார் நம்ம சொல்லியிருந்த மக்களே, அப்படி நடந்து கொண்டிருக்கின்றன்னு சொல்லலாம். பாப்பா மோகன் அவர்கள் செல்வியை காப்பாற்றுவதற்காக வந்த வக்கீல் கிடையாது. விசிகேவை செல்வியிடமிருந்தும் செல்வி வெளியே சொல்லாமல் இருக்கிறதுலேருந்தும் காப்பாற்றக்கூடிய வக்கீல் தான் பாப்பா மோகன் அவர்கள். நீங்கள் பார்த்தா தெரியும் மக்களே, இந்த இந்த வழக்கை பொறுத்தளவுக்கு விசாரணை நடக்குது. அதாவது உங்களுக்கு கலவர வழக்கு விசாரணை நடந்துகிட்ருக்கு. நடக்கும் பொழுது பீயிங் அ விமன் அப்படிங்கிறதுனால செல்வி போய் வீட்டில் விசாரிக்கிறாங்க. வீட்டில் விசாரிக்கும் போது சொ சொல்லி நான் அப்போ நான் உங்களுக்கு சில விஷயம் அப்போ சொல்கிறேன்னு சொல்லி மக்கள், இப்போ நான் சொல்கிறேன் அந்த விஷயத்தை பற்றி. வீட்டில் விசாரிக்கும் பொழுது எப்பவுமே பார்த்தீங்கன்னா காவல்துறை விசாரிப்பார்கள். விசாரித்த பிறகு அதில் ஒன் சிக்ஸ் எடுத்துப்பாங்க. அந்த நூற்றி அறுபத்தி ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்த பொறுத்தளவுக்கு காவல்துறை அவங்க இஷ்டம் எழுதிடக்கூடாதுன்றதுனால என்ன எழுத வேண்டும் என்ன எழுதக்கூடாது அப்படிங்கிறதை ஒரு ஒரு செக் பாயிண்ட் மாதிரி வச்சுக்கிறதுக்காகவும் செல்வி என்ன சொல்கிறா அப்படிங்கிறதை தெரிந்து கொள்வதற்காகவும் அந்த வீட்டில் போயிட்டு அங்கே எஸ்ஐடி விசாரித்த பொழுது செல்வி அவளுடைய ட்ரைபாடை வச்சு அவளுடைய கேமராவை ஆன் பண்ணி ரெக்கார்ட் பண்ணியிருக்கா. இதை எதற்கு சொல்லப்பட்டிருக்கும் சொல்லிட்டுன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா நீங்கள் வந்து ஏதாவது சொல்லுவீங்க, ஆனால் போலீஸ் வந்து வேறு மாதிரி எழுதிடுவாங்க. ஸோ நாளைக்கு கோர்ட்டில் வந்து பாருங்க அந்த அம்மா தான் சொன்னாங்கன்னு ஸ்டேட்மெண்ட்டை காமிச்சாங்கன்னா, இல்லை இல்லை கிடையாது, நான் இப்படி தான் சொன்னேன்னு சொல்லிட்டு நீங்கள் காட்டுறதுக்கு ஒரு ஆதாரம் உனக்கு வேணும். ஸோ ஆதாரத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கலான்னு சொல்லி இந்த லூப் ஹோல்ஸை சொல்லி கொடுத்து செல்வியிடம் அந்த மொத்தத்தையும் ரெக்கார்ட் பண்ணி எடுத்துக்கோமா அப்படின்னு சொல்ல சொல்ல வச்சது யாராக இருக்க முடியும்? பாப்பா மோகன் சொல்லிருக்க முடியும். ஸோ திரு பாப்பா மோகன் அவர்கள் தான் செல்வி சொல்லி கொடுத்துருக்க முடியும். ஸோ இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, செல்வியை பொறுத்தளவுக்கு செல்வியை காப்பாற்றுவதற்காக சொல்லப்பட்ட யுக்தியாக தெரியும். ஆனால் உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, எங்கேயுமே விசாரணையில் விசிகேவை பற்றி இவ பேசிடக்கூடாது, அது பேசாமல் இருக்கிறாளா இல்லையான்ற செக் பண்ணுறதுக்காக கூட இது எடுக்க வைத்திருக்கக்கூடும். ஏனால் பாப்பா மோகனை பொறுத்தளவுக்கு அவர் விசிகே அட்வொகேட் மட்டும்தான், செல்வியின் அட்வொகேட் கிடையாது. அதேமாதிரி பார்த்தா தெரியும், இந்த கலவர வழக்கை பொறுத்தளவுக்கு இதில் மெயின் அக்யூஸ்டாக சேர்க்கப்பட்டிருப்பவர்கள் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா செல்வியும் செல்வி குடும்பம் மட்டும்தான். இதில் முக்கிய மிக முக்கியமாக செயல்பட்ட திருமாவளவனோ திராவிடமணியோ யார் பேரும் அக்யூஸ்ட் லிஸ்ட்டில், ப்ரைம் அக்யூஸ்ட் லிஸ்ட்டில் சேர்க்கப்பட்டதாக தெரியவில்லை. சார்ஜ் ஷீட் ஃபுல்லாக முடியல, இருந்தாலும் நான் சொல்கிறேன் இதுவரையில் சேர்க்கப்பட்டதாக தெரியவில்லை. ஸோ எங்கேயுமே பார்த்தீங்கன்னா நீ விசிகே பற்றி பேசிடாதம்மா, பேசினா காப்பாற்ற மாட்டாங்க, ஆனால் அப்படி பேசவே பேசிடாத, முழுக்க முழுக்க இந்தங்க எங்கள் பொண்ணை கொலை பண்ணிட்டாங்க, இதை மட்டுமே நீ பேசிட்டே இருன்னு சொல்லி செல்வியை கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக ட்ரெயின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். எல்லாமே சொல்கிறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, எங்கேயுமே விடுதலை சிறுத்தை கட்சி மாட்டிக்கொள்ளக்கூடாதுன்றதுக்காக செய்யப்பட்டிருக்க யுக்திகள் தான். எங்கேயுமே செல்வியை காப்பாற்ற பயன்படுத்த யுக்தி கிடையாது மக்களை. யோசிச்சு பாருங்க மக்களை. பாப்பா அவங்க சொல்லிட்டு இருந்தார் ஒரு காலத்தில், கண்டிப்பாக இந்த மாணவி வழக்கில் வந்து நான் ஸ்பெஷல் பிபியாக உள்ளே வருவேன்னார். நம்ம கேட்டோம், அதுவுமே கேட்டோம், சார் பிபினா அரசாங்கம் சொல்கிறது தான் நீங்கள் சொல்லணும், கரெக்டுங்களா, எப்படி சார் நீங்கள் வர முடியும்னு நம்ம கேட்டோம். திரும்ப திரும்ப அவர் அதையே சொல்லிட்டு இருந்தார் நம்மகிட்ட பேசின பேட்டி கேட்டப்போ. அப்போ நம்ம எதிர்பார்த்தோம் என்னப்பா தெரியாமல் பேசுறான்னு விட்டோம் மக்களை. இப்போ தான் தெரியுது என்னன்னு சொல்லிட்டு. என்னன்னால் எப்படி அவருமே சொல்லிருக்கார் மக்கள், என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் பிபியாக ஏன் உள்ளே வரேன்னு சொல்கிறாரு அப்படின்னா, இந்த பாருங்க, நான் செல்விக்கு ஆதரவு மாதிரியே தான் இருப்பேன், அவங்களுக்கு தான் அட்வொகேட் மாதிரியே இருப்பேன். ஆனால் எப்படி ஒரு ஸ்பெஷல் பப்ளிக் பப்ளிக் ப்ராசிக்யூட்டரு தப்பு பண்ண தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு ரொம்ப அதிகமாக முக்தி அதிகமாக அதிகமாக வந்து சிரத்தை எடுத்துக்கிறாங்களோ, அதே மாதிரி நான் பாப்பா மோகன் ஆகிய நான் செல்வியிடமே டிஃபென்ஸ் லாயர் மாதிரியே நான் ஆக்ட் கொடுத்துக்கிட்டு இருப்பேன். But I'm a special P P.
பப்ளிக் ப்ராசிக்யூட்டருக்கு ஃபேவர் தான் வாதாடிட்டு இருப்பேன் ஆக்சுவலாக. ஏனால் இந்த அம்மா என்னென்ன வேலை பண்ணுச்சோ எல்லாமே எனக்கு சொல்லுமா, நான் வாங்கிப்பேனா? ஸோ அதை வாங்கிக்கிட்டு எப்படி வாதாடினா இந்த அம்மா செமையாக சிக்குன்னு நான் பார்ப்பேனா, அப்படி தாங்க நான் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்காரு மக்கள். நம்ம அறிவுக்கு அப்போ அது எட்டலை, இப்போ தான் எட்டுது கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா. ஸோ பாப்பா மோகன் அவர்கள் செல்வியை காப்பாற்றுவதற்கு கிடையாது அப்படிங்கிறதை செல்வி இப்போது உணர மாட்டாள் மக்களே. நீங்கள் பாருங்களேன், இப்போ இந்த நம்பர் சார்ஜ் ஷீட் நம்பர் ஆகும். நம்பர் ஆனதுக்கப்புறம் ப்ராசிக்யூட் பண்ணுவாங்க செல்வியை. அப்போ அவர் சொல்லுவார், கொல்லப்படாதீங்கம்மா, அதெல்லாம் ஒன்றும் கொல்லப்படாதீங்க, நம்ம ட்ரையலில் பார்த்துக்கலாம்னு சொல்லுவார். ட்ரையலில் டெஃபினட்டாக கன்விக்ஷன் மாணவி வழக்கில் செல்வி கிடைக்கும். கிடைச்சதுக்கு அப்புறம் என்ன சொல்லுவாருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏம்மா கவலைப்படுறீங்க, அடுத்தது வந்து ஹைகோர்ட் இருக்குது, அடுத்தது சுப்ரீம் கோர்ட் இருக்குது, நம்ம போகலாமான்னு சொல்லுவார். இப்போயே நீங்கள் பார்த்தா தெரியும் மக்களே, செல்வி வந்து ஒரு பேட்டில் கொடுத்துருப்பா, ஒரு ஆடியோ, நம்ம ஆடியோ யூஸ் பண்ணிருப்போம் படத்தில், அந்த ஆடியோ கூட. என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்க அவங்க வந்து இன்னும் ரெண்டு வாரம் கழிச்சு தான் வருவாங்களாம், அதுக்கு நான் பத்து பத்தாயிரம் கொடுக்கணுமா, ரெண்டு வாரம் வெயிட் பண்ணணுமா சொல்லியிருப்பான். ஸோ ஒவ்வொரு முறையும் பாப்பா மோகன் அவர்கள் அப்பியர் ஆகணும் அப்படின்னால் பத்தாயிரம் ரூபாய் குறைஞ்சது அவருக்கு அவருக்கு வந்து ஃபீஸ் கொடுத்தாகணும்னு இருக்குது. இப்போது எதுக்குனால் only for the small petition மட்டுமே. இப்போ ட்ரையல் அப்படின்னு வந்ததுனால் ட்ரையலுக்கு அதிகமாக ஃபீஸ் கொடுக்க வேண்டும். ஃபீஸ் கொடுக்கலனால் கண்டிப்பாக அவர் வரமாட்டார், அவர் ஜூனியர்ஸ் தான் வருவாங்க, அதுக்கும் ஃபீஸ் தரணும். ஸோ அடுத்தது உங்களுக்கு ஹைகோர்ட் அப்படிலாம் போச்சுனால் அந்த அளவுக்கு ஃபீஸ் கொடுப்பதற்கு செல்விக்கு இப்போது திராணி கிடையாது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா என்னங்க என்னம்மா பண்ணுறது, நீங்கள் வந்து கொடுக்க மாட்டேன்றீங்க, நான் சும்மா வர முடியுமாம்மா, அதாம்மா நான் பண்ண வர முடியலன்னு சொல்லிட்டு நீ நைஸாக ஒதுங்கிடுவார். ஸோ செல்விக்கு இந்த மாணவி வழக்கில் தற்கொலைக்கு தூண்டியது செல்விதான் அப்படிங்கிறதுல டெஃபினட்டாக she will be convicted. So conviction கண்டிப்பாக கிடைக்கும். இதை அப்படியே உங்களுக்கு சப் சப்ஸ்டான்ஷியலாக வச்சுக்கிட்டு ஆட்டோமேட்டிக்காக கலவர வழக்கிலும் அவளுக்கு தண்டனை கிடைச்சிரும். தண்டனை கிடைச்சதுக்கு பிறகு அவளை வெளியே வரவே முடியாது, she will be convicted. அப்புறம் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். ஏன்னால் செல்வி மட்டும்தான் போட்டு கொடுத்தால் போட்டு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பிளான்ஸ். இப்போ செல்வியை போட்டு கொடுக்காத என்ன பண்ண முடியும் வைக்க முடியும் அப்படின்னு பார்த்தால் செல்விக்கும் நம்ம ஆள் ஒருத்தவங்க இருக்கணும். அந்த நபர் அவங்க ஃபேவர் மாதிரியே இருக்கணும், பட் நமக்கு ஃபேவராக அங்கே இருந்துட்டு இருக்கணும் அப்படிங்கிறது தான் விடுதலை சிறுத்தை கட்சியுடைய ஒரு பர்ஃபெக்ட் பிளான். இந்த கேம் பிளானில் பாப்பா மோகன் அவர்கள் தான் அங்கே ப்ளே பண்ணுற ஒரு ஆர்டிஸ்ட். ஸோ இந்த இடத்துல ஏமாளி கோமாளி யாருன்னு பார்த்தீங்கன்னா செல்வி மட்டும்தான். ஏன்னால் இப்போ சப்போஸ் திரு காசி அவர்கள் இருக்காருன்னு வச்சுக்கோங்க மக்கள், அவர் சொல்லுவாரம்மா நீங்கள் தப்பு பண்ணல, நான் பண்ணல சார், யார் சொல்லி பண்ணீங்க, அவர் சொன்னார் சார் பண்ண சொன்னார் சார், சரி அப்போ அப்படியே கோர்ட் சொல்லுன்னு சொல்லிடுவார். இப்போது விசாரணை நடந்திருக்க பொழுதும் கூட, உதாரணத்துக்கு கலவர விசாரணை போயிருந்தப்போ கூட, சார் நான் வீடியோ பேசல சார், இவங்க வந்தாங்க வீடியோ பேச சொன்னாங்க, வீடியோ ஷூட் பண்ண சொன்னாங்க, அவங்க தான் ஷூட் பண்ணாங்க. இன்ஃபேக்ட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ பேசியிருப்பா மக்கள். She would have been wearing an rose saree. அந்த வீடியோவில் வந்து யாருமா ஷூட் பண்ணது அந்த வீடியோவை அப்படிங்கிற கேள்வி நம்ம எப்போ கேட்டிருக்கோம். வீடியோ யார் ஷூட் பண்ணது?
எந்த நபர் ஷூட் பண்ணாங்க, யார் எடிட் பண்ணாங்க, எந்த குரூப்பில் அதை போட்டாங்க, இல்லை நீங்கள் எந்த குரூப்பில் அதை போட்டீங்க, இப்போ இந்த மாதிரி எந்த விஷயம் வெளியே வரவே இல்லை. இது எல்லாமே யார் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா விசிகே தான், to trigger the riot. And of course என்ன அவங்க பெனிஃபிட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, ஒரு பக்கம் பாப்பா மோகன் அவர்கள் பப்ளிக் ஸ்பெஷல் பிபியாக வாதாடின அந்த கோகுல்ராஜ் கொலை வழக்கில் அந்த கோகுல்ராஜை கொலை செய்த யுவராஜ் அப்படிங்கிற நபர் அவர் வந்து கவுண்டர் கம்யூனிட்டி. ஸோ பாப்பா மோகன் ரொம்ப தெளிவாக சொல்கிறார், ஒரு சொல்கிறாரு, இதுக்கு வந்து கவுண்டர் கம்யூனிட்டி அப்படி தாங்க இருப்பாங்கன்னு வார்த்தை சொன்னார் நம்முடைய ஆடியோ இன்டர்வியூலேயே. ஸோ இது முழுக்க முழுக்க விடுதலை சிறுத்தை கட்சி பார்த்தீங்கன்னா கவுண்டர் சமூகத்தை பழிவாங்குவதற்காக எடுக்கப்பட்ட ஒரு ரயட் முயற்சி தான் இந்த முயற்சி. இதில் they have succeeded. என்ன தப்பாகி போச்சு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, யாரோ எரிச்சிட்டான். எரிக்காமல் இருந்திருந்தானா இது பக்காவான ஜனம் உள்ளே பூந்து அடித்து உடச்சிருச்சு அப்படிங்கிறதோட முடிஞ்சிருக்கும். ஒருத்தன் உள்ளே போய் எரிக்கிறான் அப்படிங்கிறது it is not an unplanned riot, it's a plan ரைட்டுன்னு தெரிஞ்சு போச்சு வெளியே. ஸோ அதனை மறைப்பதற்கு வேறு வழி இல்லாமல் எஃப்ஐ அதை மறைப்பதற்கு வேறு வழி இல்லாமல் எஃப்ஐஆர் போட்டதும் உள்ள நக்கீரன் கோபால் உள்ளே வருது, பாப்பா மோகன் உள்ளே வராரு, எல்லாம் உள்ளே வந்து செல்வியை காப்பாற்றுவது போல பாவலா காட்டுறாங்க. ஸோ இன்டைரக்ட்லி பார்த்தீங்கன்னா செல்வியை அவன் கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டாங்க. கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு இன்ஃபேக்ட் மக்களே எந்த அளவுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள், செல்வி கிட்ட ஏம்மா டிஜிபி திட்டுனா போதும் அவன் திட்டுவா, கீ கொடுத்த பொம்மை மாதிரி கீ கொடுத்து டிக்கி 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 டிக்கினா போதும் அடிச்சு ஆட ஆரம்பிச்சிருவா. டிஜிபி திட்டு திட்டுவா, அண்ணாமலை கூப்பிடு கூப்பிட்டுருவா, சிஎம் திட்டு திட்டுவா, என்ன வேணால் சொல்கிறத செய்வா. ஏன்னால் அவளை பொறுத்த அளவுக்கு நினச்சிக்கிட்டு இருக்கா, நம்மளை காப்பாற்றுற தெய்வம் நினச்சிட்டு இருக்கா. ஆனால் இதெல்லாம் பண்ண வச்சு செல்வி மேலே ஒரு மிகப்பெரிய ரேஜை உருவாக்கி இருக்கிறார்கள் அந்த டீம் மொத்தமும் சேர்ந்து. இன்னைக்கு செல்வி மேலே பார்த்தீங்கன்னா கோர்ட்லேருந்து போலீஸ்லேருந்து அரசு எல்லாருமே கோவத்திருக்காங்க. ஏன்னா கோவம்னு பார்த்தீங்கன்னா, ஏய் தப்பி நீ பண்ணிட்ட, அந்த பொண்ணு சித்திரவதையும் படுத்திட்ட, அந்த பொண்ணு டார்ச்சரும் பண்ண, அதற்குள்ள பண்ணி இறந்து போச்சும் தெரியும், அது தெரிஞ்சு பணமும் நீ கேட்ட, கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுமே நீ வந்து ரயட்டும் ஏற்படுத்திட்ட, இப்போ எங்களை திட்டியா நீ அப்படிங்கிற கோவம் எல்லாருக்குமே இருந்துச்சு. இந்த கோவத்தை உருவாக்க வைத்திருப்பது விசிகே. இந்த கோவத்தை உருவாக்கினால்தான் நாளைக்கு எந்த ரேஜுமே இவங்க மேலே வராது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருந்துட்டாங்க விசிகே. யோசிச்சு பாருங்க மக்களே, விசிகேக்கு ஆதரவாக அந்த கிரைமில் இன்வால்வ் ஆன திருமாவளவனோ திராவிடமணியோ எங்கேயுமே வெளியே வந்து பெருசாக பேசலை. அவன் மேலே நம்ம வந்து ஆதாரத்தை சொன்னவனே வெளியே வந்து கொஞ்சம் பயந்து பேசினா அதோட விட்டு போயிட்டான். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த திட்டுறது கிட்டுறது கொட்டுறதுலாம் எல்லாமே செல்வி வச்சு மட்டும் பண்ண வச்சாங்க. ஏனென்றால் they have decided என்னன்னால் இதுக்கு மொத்தமாக செல்வியை மட்டும் உள்ளே புஷ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு நம்மெல்லாம் வந்து எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணிட்டாங்க. அதேமாதிரி அவங்க எல்லோரும் எஸ்கேப் ஆக பார்த்துட்டு இருக்கிறாங்க மக்களே. ஸோ செல்வியில் வசமாக சிக்கிட்டா. நீங்கள் எங்கே திரும்பி வேணால் பாருங்கள், செல்வி மேலே எல்லாருக்கும் கோவம் இருக்கும்.
அரசாங்கத்தில் கோவம் இருக்கும், அதிகார வர்க்கத்தில். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இப்போ என்னன்னா, பாப்பா மோகன் அவர்கள் வந்து சார்ஜ் ஷீட் நம்பர் ஆகி கன்விக்ஷன் ஆக போகுதுன்னு வச்சுக்கோங்க, சொல்லுவார், அம்மா நீ கவலைப்படாதீங்கம்மா, இது வந்து அதிகார வர்க்கம் அப்படி தான் இருப்பாங்க, பணம் படைத்தவர்கள், ஆதிக்க சாதி இப்படி தான் பண்ணுவாங்க, நான் பார்த்துக்கலாமான்னு டைலாக் விடுவார். டைலாக் எல்லாமே பார்த்தீங்கன்னா யூஸ்வல் டெம்ப்ளேட்டாக இருந்துருக்கும். ஸோ எந்த விதத்துலையுமே இந்த அதிகார வர்க்கம், ஆதிக்க சாதி, பணம் படைத்தவர்கள்லாம் இங்கே எதுவுமே கிடையாது மக்களே. விசிகேவை காப்பாற்றுவதற்காக அனுப்பப்பட்ட நபர் தான் பாப்பா மோகன் அவர்கள். அதில் செல்விக்கிட்ட செல்விக்கு ஆதரவு மாதிரியே இருக்கணும், செல்விக்கிட்ட பணமும் வாங்கிக்கணும் பண்ணுற வேலைக்கு, விசிகே கிட்டேயும் ஆதரவாக இருக்கணும், விசிகே கிட்டேயும் அவங்க பண்ண பெனிஃபிட் பயங்கரமாக இருக்கும் பாப்பா மோகன் அவர்களுக்கு. இதில் என்னென்னலாம் செல்வியை உசுப்பேத்தி பேச வைக்க முடியுமோ பேச வைக்கணும். அப்படி பேச வச்சு தான் செல்வி மேலே எஃப்ஐஆர் வாங்காச்சு. ஸோ செல்வி கண்டமணிக்கு பேச எஃப்ஐஆர் ஒன்று போட்டாங்க அடுத்தது. ஸோ செல்வியை ஃபுல்லாக ரேஜை கலப்பி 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 ஃபுல் ரேஜை செல்வியை மாற்றி விட்டுறணும். மாற்றி விட்டுட்டு இவங்க சொல்கிற அதே ஆதிக்க வர்க்கம், அதிகார வர்க்கம் எல்லாத்துக்குமே செல்வி மேலே கோவத்தை உசுப்பேத்தி விட்டு விட்டார்கள். இப்போ இனிமேல் என்ன நினச்சாலும் செல்வி யாரும் காப்பாற்ற முடியாத ஆகிப்போச்சு. இப்போ இதிலேருந்து இப்போ பார்த்தா தெரியும் மக்களே, நம்ம மட்டும்தான் சொல்கிறோம் கலவர வழக்கில் விசிகே இன்வால்வ்டு, ஏனால் நமக்கு அந்த விஷயம் தெளிவாக தெரியும் நம்ம சொல்லிட்டுருக்கோம். ஆனால் இந்த எந்த விஷயத்தையும் வெளியே தெரியாத மாதிரியே அவங்க டைம் எடுத்துக்க ட்ரை பண்ணிட்டாங்க விசிகேக்காரங்க. ஸோ அதே மாதிரி திருமாவளவன் பெஸ்ட் பிளான் பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கில் செல்வி ப்ராசிக்யூட் ஆகணும், கன்விக்ட் ஆகணும். கன்விக்ட் ஆனதுக்கு பிறகு செல்வியை காப்பாற்றுவதற்கு யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ செல்வியோட இந்த கலவரத்தை எப்படி இன்வால்வ் பண்ணாங்க, எப்படிலாம் செஞ்சாங்க, எப்படிலாம் உருவாக்குனாங்க, எப்படிலாம் யார் யார் என்ன ஒர்க் பண்ணாங்க, இந்த எல்லா உண்மையும் புதைந்து விட வேண்டும்ன்றது தான் திருமாவளவனுடைய மாஸ்டர் பிளான். ஸோ அதற்கு பர்ஃபெக்டாக பிளான் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு அனுப்பப்பட்ட நபர் தான் பாப்பா மோகன் அவர்கள். ஸோ அதை பண்ணிகிட்ருக்காரு, ப்ராப்பராக செஞ்சிட்ருக்காரு. அவரோட பிஸ்னஸ் சக்ஸஸ் தான் செல்வி பிஸ்னஸ் கோவிந்தா கோவிந்தா தான் மக்களே. நினைக்கிறேன் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.